ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த 27 நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமாக நம்ம பதிவு போட போகிறோம். அதனுடைய ஒரு நட்சத்திரம், அதனுடைய character, அதனுடைய மிருகம், மரம், பட்சி, நாடி, கணம் போன்ற குணாதிசயங்கள் பற்றியும் அவை அதனுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் character பற்றியும் நம்ம சொல்ல இருக்கிறோம். இந்த எபிசோடு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக மிக பயனுள்ள பதிவாக இது கண்டிப்பாக அமையும் நிச்சயமாக. வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். நன்றி. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ஒவ்வொரு நட்சத்திரம் வாரியாக பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். கார்த்திகை பார்த்தீங்கன்னா முதல் பாதம் உங்களுக்கு மேஷ ராசியில் அமைகின்றன. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியில் அமைகின்றன. மொத்தம் 27 நட்சத்திரங்களில் மூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் தசை சூரிய தசையாக அமையும். இதில் கார்த்திகை 1ஆம் பாதம் மேஷ ராசின்னு சொன்னோம். இந்த கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் ஆக்டிவாக இருக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் ஒரு காரியத்தை எடுத்து அதை முடிச்சிடணும்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள். வெற்றியை தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அயராது உழைப்பவர்கள் இவர்கள். ஆனால் கார்த்திகை 1ஆம் பாதம் யோசனை செய்ய மாட்டாங்க. யோசனை செய்யாமல் எதையும் தடாலடியாக இறங்கிடுவாங்க. வேகம் இருக்கும், ஆனால் விவேகம் இருக்காது. அதுதான் அங்கே. அதனால் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருப்பவர்கள் வீரமிக்கவர்கள், தைரியசாலிகள்.
எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு தெம்பு உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும் சூரிய பகவானுடைய நட்சத்திரம் தான். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் நிறைய இருக்குது. அது செவ்வாயினுடைய குணம், மூர்க்க குணம்னு கூட சொல்லணும். செவ்வாய் வந்து மூர்க்கம், நினச்சதை இப்போவே சாதிக்கணும்னு நினைக்கும். ஆனால் இது சுக்கிரன் அப்படி இல்லை, பொறுமைசாலிகள், சாதிக்கணும், டைம் அதுக்கு விட்டு சரியாக டயத்தில் அடிக்கணும் அப்படின்ற அளவுக்கு இவங்க பொறுமையாக இருந்து காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தாலே ஒரு பொறுமை. அவங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய இடியாப்பு சிக்கலாக இருந்தாலும் இந்த கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்கள், இல்லை ரிஷபராசியில் பிறந்தவங்க யாராக இருக்கட்டும், கிருத்திகை ரோகிணி மிருகசீரகனும் இருக்கட்டும், ஆனால் இவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிங்கன்னு வைங்களேன், எவ்வளோ பெரிய இடியாப்பு சிக்கலாக இருந்தாலும் அதை அழகாக, நமக்கு பொறுமை இருக்காது, அந்த சிக்கலை இன்னும் அதிகமாகிட்டு வந்துடுவோம், பிரச்சனை பெருசாகிட்டு வந்துடுவோம், பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய். ஆனால் அவங்க நிதானமாக அவங்க போக்கிலேயே போய் அவங்கள யூட்டன் போட்டு திருப்பி கொண்டு வந்து அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு பொறுமைசாலிகள். அந்த பொறுமை யாருக்கும் வராதுங்க. இந்த ரிஷப ராசியில் இருக்கிறவங்க பொறுமை வீரம் இருக்கும், ஆனால் விவேகத்தோடு இருக்கும். எப்போ பண்ணணுமோ அப்போ அந்த வீரத்தை காட்டுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் சூப்பரானவர்கள். அப்போ கார்த்திகை 1 அது அவங்களுடைய நிலை வேற. ரொம்ப கோபக்காரங்க, ரொம்ப கொதித்து எழுஞ்சிருவாங்க அப்படி எதுவாக இருந்தாலும் அப்படியா அப்படின்னு அந்த அளவுக்கு. ஆனால் வீரர்கள், அசகாய சூரர்கள் அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது அதனுடைய மிருகம் வந்து பெண் ஆடுங்க, பட்சி வந்து மயில், மரம் அத்தி மரம், ரஜ்ஜு வயிறு ரஜ்ஜு, நாடி சமான நாடி, கணம் ராட்சச கணம், மலர் செந்தாமரை, அதிதேவதை அக்னி பகவான். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பிறந்தால் அவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம், எதில் ஆரம்பமாக இருக்கணும் அப்படின்னா அ, இ, உ, எ இதில் வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதே நேரத்தில் பாருங்கள், பட்சி வந்து மயில். இந்த மயில் வந்து மயிலுடைய தோகையோ இல்லை மயிலையே வந்து நீங்கள் ஒரு ஹாலில் வந்து வரைஞ்சி வைக்கலாம், இல்லை படம் வாங்கி அதை மாட்டலாம், இல்லை உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கலாம், ஒரு படம் வாங்கி மாட்டி வைக்கலாம், ஆஃபீஸில் மேஜை மேலே வைக்கலாம். நீங்கள் ஒரு சின்னதாக மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரி ஒரு படத்தை வைக்கலாம். அதே போல் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்கள் தொழில் இன்னும் கொஞ்சம் விருத்தி ஆகுங்க. மரம் வந்து அத்தி மரம், வீடு வாச அதாவது தோட்டம் துறவு இருந்ததுன்னு சொன்னால் ஒரு அத்தி மரத்தை வாங்கி நீங்கள் வளர்த்தீங்கன்னு சொன்னால் அது வளர வளர நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இவர்கள் வந்து பரணி தீபம் திருவண்ணாமலையில் ஃபேமஸ். கார்த்திகை தீபம் போது அந்த பரணி தீபம் திருவண்ணாமலைக்கு சென்று பார்த்தார்கள், தரிசித்தார்கள் என்றால் வாழ்க்கையில் இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், அற்புதமாக கிடைக்கும். அதாவது சேட்டைகள் அதிகம் இவங்கக்கிட்ட, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதே நேரத்தில் கோபக்காரர்கள். கார்த்திகை 1 மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு, கார்த்திகை 2, 3, 4 பிறந்தவங்க ஓரளவுக்கு சொன்னால் கேட்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். முருகர் வந்து பார்த்திங்கன்னா, ஏன் முருகரை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை பெண்கள் தான் முருகரை வளர்த்தாங்க. அப்போது இந்த முருகருக்கு ரொம்ப பிடிச்சது கார்த்திகை நட்சத்திரம். ஆனால் முருகர் பிறந்ததோ விசாக நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அது மேஷம் ரிஷபம் யாராக இருந்தாலும், அரசாங்கம், அரசியல், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, கோயில் அதாவது ஆலயங்கள் வேலை பார்க்குறது, வழிபாடு செய்கிறது, அதில் புது சேவைகள் செய்கிறது, ஊர் பொது காரியங்களில் ஈடுபட்டு அதில் தன்னை அர்ப்பணித்து கொள்ளுதல், இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புகழ்ச்சி ரொம்ப பிடிக்குங்க இவங்களுக்கு. உன்னை போல் உண்டான்னு சொன்னால் இவங்ககிட்ட என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் முருகனுடைய பிளெஸ்ஸிங் இவங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. நாகப்பட்டினம் கஞ்சா நகரம்னு இருக்குங்க. கார்த்த சுந்தரேஸ்வரர் வழிபாடு, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பங்கள் ஏற்படும். செய்ய வேண்டியவை, கோபத்தை அறவே மறந்து விடுவது, கோபப்படாமல் இருப்பது, அதுதான் மறுபடியும் மறுபடியும் சொல்லலாம். செய்யக்கூடாதது, அதாவது செய்ய வேண்டியவை செய்யக்கூடியது, பிறருக்கு உதவி செய், பலனை எதிர்பார்க்காது. அது கண்டிப்பாக இவங்களுக்கு பொருந்துங்க, டெஃபினட்டாக செய்யலாம். இவர்கள் ஆளுமை திறன் உடையவர்கள், தலைமை பண்பு உடையவர்கள், நிர்வாக திறமை கொண்டவர்கள், ரொம்ப ஃபோர்ஸாக எதையும் செயல்பட்டு சாதிக்கக்கூடியவர்கள். 10 பேருக்கு வழி சொல்லக்கூடிய இடத்தில் இவர்கள் இருப்பார்கள். அதாவது 10 பேருக்கு வழிகாட்டுறது, வழி சொல்லக்கூடிய இடத்துல இவங்க இருப்பாங்க. ஆனால் பாசக்காரவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களை நம்பிட்டா என்னதான் கோபக்காராக இருந்தாலும் இவங்களை நம்பிட்டீங்க நீங்கள் அப்படின்னா கைவிட மாட்டாங்கங்க. மேஷத்தில் பிறந்தவங்க. ரிஷபமும் உண்மையிலேயே வந்து சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, கோபம் வந்தாலும் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. இவர்களிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் மிகச் சரியாக செய்து முடிப்பார்கள் இன் டைமில் அப்படின்னு சொல்லலாம். ப்ரைவேட் செக்யூரிட்டி, பாடி கார்ட்ஸு, காவல்துறையில் இருப்பது, இராணுவத்துறையில் இருப்பது, இது போன்ற வேலைகளில் போய் அமர்வதை நம்ம பார்க்க முடியும். குடும்பம் குழந்தைக்காக, குடும்பம் குழந்தை அப்படின்னு அவங்களுக்காக தன்னை அர்ப்பணித்து எல்லாரும், ஏங்க எல்லாருமே அப்படிதாங்க இருக்கிறோம்னு நீங்கள் சொல்லலாம். இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் பர்சன்டேஜ் கூட. அவங்களுக்காக அவங்களை பேணி காப்பதில் இவர்களுக்கு நிகர் இவங்க தான். தன்னை எப்பொழுதும் அழகாக கவர்ச்சியாக காட்டிக்கொள்வதில் இவர்களுக்கு விருப்பம் அதிகம். அதில் குறிப்பாக அந்த ரிஷபராசின்னு தான் சொல்லணும். அவங்க தான் ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க அப்படி தான் இருப்பாங்க. இவர்களது சிரிப்பு ரசிக்கும்படியாக இருக்கும். பெண்களின் யோசனை கருத்து ஏற்றுக்கொள்வார்கள். யார் சொன்னாலும், லேடிஸ் சொன்னால் கூட சரிங்க நீங்கள் சொன்னால் சரிதான் அப்படின்னு ஏற்றுப்பாங்க. அதே நேரத்தில் பெண்களை முன்னிறுத்தி எதை செய்தாலும் இவர்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். தாயாரை தெய்வமாக மதிப்பார்கள். ஏன்னு சொன்னால் கார்த்திகை பெண்கள் தான் முருகனை வளர்த்தார்கள் இல்லையா? அதனால் கார்த்திகை நட்சத்திரத்தில் அதாவது பிறந்தவர்கள் தாயார்கள் மீது அளவு கொண்ட பாசம் வைத்திருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசு பணியில் இருப்பார்கள். ஆனால் அந்த அரசு பணியில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஜோதிடர்கள் கூட இருக்காங்க, சில ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க. ஜோதிடம் அப்படின்னு பார்க்கும்போது வாக்கு பலிதம் கண்டிப்பாக இவங்கக்கிட்ட இருக்கும். இந்த கார்த்திகைக்கு 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த நட்சத்திரம் வருது அப்படின்னாக்கா உங்களுக்கு சதய நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். சதயம் கூட ஒத்து போகாதுங்க. சதய நட்சத்திரம் பார்ட்னர்ஷிப்போ இல்லை கணவன் மனைவியாக வந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை அவ்வளோதாங்க, போராட்டம் தான், ஸ்ட்ரகிள் தான். ஒரு பார்ட்னர்ஷிப்பே உதவாதுன்னு சொன்னால் லைஃப் பார்ட்னர் எப்படிங்க இருக்கும் சொல்லுங்கள். அதுபோல் யாராவது கொடுக்கல் வாங்கல் அவங்கக்கிட்ட வச்சுக்கிறது, இல்லை அவங்கக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, ஏதாவது இப்படி ஏதாவது கடைசியில் பார்த்தா பெரிய வம்பில் கொண்டு போய் மாட்டி விட்ருவாங்க.
அதே நேரத்தில் சதயம் நட்சத்திரத்தின் மீது எந்த கிரகமும், உங்கள் பிறப்பு ஜாதகம் இருக்குங்க, ஏதாவது ஒரு கிரகம் வந்து சதய நட்சத்திரம் வாங்கியிருக்குன்னு சொன்னாக்கா அந்த கிரகம் தசை நடத்தும் போது அவ்வளோதான், அவுட்டு, இது ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லணும். சதயம் கோச்சார ரீதியாக, அதாவது ராகு சதய நட்சத்திரம், ராகு வந்து கோச்சார ரீதியாக அந்த சதய நட்சத்திரத்துக்கு வராரு, இல்லை குரு வராரு, கேது வராரு, சனி பகவான் வராரு, யார் வந்தாலும் கோச்சார ரீதியாக வந்தால் கூட பிரச்சனையை ஏற்படுத்தும். அந்த இப்போ சனினா 2.5 வருஷம், குருன்னா 1 வருஷம், ராகுனா 1.5 வருஷம். இவங்கெல்லாம் அந்த நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய பீரியட் குறையும். அஃப்கோர்ஸ் அது ஒரு ராசிக்கு 2.5 வருஷமாக இருந்தாலும் நட்சத்திரத்தினுடைய பீரியட் குறையும். இருந்தாலும் அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் உடம்புலேயும் பிரச்சனை வரும். இந்த மாதிரி கோச்சார ரீதியாக கிரகங்கள் சதய நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் பொழுது வெரிகோஸ் நரம்புகள் சுட்டிக்கிறது, இதுபோல் வரும். அது மட்டும் இல்லை, நாகூர் சென்று நாகூர் ராஜாவை சதய நட்சத்திரம் அன்று வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் அதிலிருந்து கொஞ்சம் மீளலாம். மயில் பொம்மை அல்லது மயில் போட்டோ வீட்டில் ஆபீஸில் ஒட்டி வைக்கலாம், மாட்டி வைக்கலாம். செந்தாமரை மலரில் காஞ்சி வரதராஜ பெருமாள், சென்னை அடுத்த திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில், திருச்செந்தூர் முருகர் ஆகியோரை செந்தாமரை மலரில் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். பெரும்பாலும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூ வியாபாரம் பண்ணலாம். பூ வந்து இந்த திருமணங்களுக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவாங்க, ஹோல்சேல் வியாபாரம் இல்லை டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள் இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக செல்லும். காலையில் எழுந்ததும் இந்த சூரிய நமஸ்காரம் இவங்க பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் வேறு எதுவுமே தேவையில்லைங்க, இது ஒன்றே போதும். சூரிய நமஸ்காரம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பி போகலாம். கார்த்திகை வந்து உடைப்பட்ட நட்சத்திரம். இவர்கள் தந்தையை விட ஆளுமை பெற்றவர்களாகத்தான் விளங்குவார்கள். இதில் மேஷம் சூரியன் உச்சமடைகிறார், ரிஷபத்தில் சந்திரன் உச்சமடைகிறார். அம்மையும் அப்பனும் அருகருகே இருக்க பிறந்தவர்கள், விளையாட்டு வீரர்கள், காவல்துறை, இராணுவம், தலைமை பண்பு, நாட்டிற்காக தியாகம் செய்பவர்கள், புகழ்பெறும் மருத்துவர்கள், அமைச்சர்கள், முக்கிய பொறுப்புகளில் வகிக்கக்கூடியவர்கள். அது அரசாகட்டும் இல்லை அரசு சார்ந்த துறையாகட்டும், எதுவாக இருந்தாலும் பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு நிலையில்லாமல் போகும். பங்காளி சண்டைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதிகாரம் கொண்ட பதவி IAS, IPS, IFS போன்ற பதவியிலும் அரசியலில் பெரும் பதவிகளிலும் இவர் வகிக்கக்கூடிய நிலை இருக்கும். அதே நேரத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் கூட இவங்க பண்ணலாம். கான்ட்ராக்ட் தொழில், அதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்டாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் கான்ட்ராக்ட் தொழிலும் பண்ணலாம். சூரியன் ராகுக்கு ஆகாது. ராகு திசையில் சரிவர அமையவில்லை எனில், ராகு சரியாக பிறப்பு ஜாதகத்தில் அமையலன்னு சொன்னால் ராகு பாடாப்படுத்திடும். இது அக்னி சொரூபம். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அக்னியிலிருந்து தான் பிறந்தவர் முருகப்பெருமான். அதனால் இதை பொறுத்த வரையும் நீங்கள் முருகனை வழிபாடு பண்ணுறதும் நம்ம சொன்ன பரிகாரங்களை செஞ்சீங்கன்னு சொன்னாலே நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த கார்த்திகை முதல் பாதம் மேஷராசியில், கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இதனுடைய பலனை கேட்டிருப்பீங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.